கோவை மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் குகு டென்டல் கிளினிக் மூன்றாவது கிளை துவக்கம். கோவை மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலை கே பி எஸ் மருத்துவமனை அருகே குகு பல் மருத்துவமனை மூன்றாவது கிளை துவங்கப்பட்டது. இதனை ஆர்த்தோடான்டிஸ்ட் மருத்துவர் அகிலானந்த் மற்றும் கே பி எஸ் மருத்துவமனை ரவிக்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய பல் மருத்துவமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவர் கே பி எஸ் மருத்துவமனை மகேஸ்வரி ரவிக்குமார், சூர்யா மருத்துவமனை மருத்துவர் புவிதா சுதாகர், மருத்துவர் சுதாகர், தானு hardwares R L M agency Naveenraj, மருத்துவர் மோனிகா மற்றும் ராஜு ராஜலட்சுமி கண்ணன் பிரேமலதா உறவினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். குகு பல் மருத்துவமனை தலைமை பல் மருத்துவர் பூர்ணேஷ் கண்ணா மற்றும் தலைமை பல் சிகிச்சை மருத்துவர் காயத்ரி ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், குகு பல் மருத்துவமனை ஒன்பது ஆண்டுகளாக அதிநவீன பல் மருத்துவ வசதிகளுடன் கோவை சாய்பாபா காலனி பகுதியிலும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் துடியலூர் பகுதியில் அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் கொண்ட மருத்துவ உபகரணங்களுடன் குகு பல் மருத்துவமனையின் இரண்டாவது கிளையை ஆயிரத்து அறுநூறு சதுர அடியிலும் துவங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் உள்ள கே பி எஸ் மருத்துவமனை அருகே மூன்றாவது கிளை அதிநவீன தொழில்நுட்ப சாதனங்களுடன் துவங்கப்பட்டுள்ளது. இங்கு மற்ற பல் மருத்துவமனையை விட லேட்டஸ்ட் எக்ஸ்ரே மற்றும் டிஜிட்டலைஸ்ட் ஸ்கிரீனிங் போன்ற அதிநவீன மருத்துவ உபகரணங்களுடன் வலியில்லா சிகிச்சை மற்றும் குறிப்பாக குழந்தைகளுக்கு நைட்ரஸ் ஆக்சைடு மூலம் வலியில்லா சிகிச்சை வழங்கி வருகின்றோம் என தெரிவித்தார்.
So this is only because uh, with, with the Gugu team, without them, we are nowhere here. So special thanks to them, and uh, let's grace this occasion by lighting the lamp, and we need all your blessings to grow more and more. Thank you.
We started small to three branches from Gugu. We couldn't do this.
எல்லாரும் கொஞ்சம் ப்ளீஸ்.
வணக்கம், நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் பூர்ணேஷ் கண்ணா, குகு டென்டல் கிளினிக்ஸின் நிறுவனர். நாங்கள் இப்போ மேட்டுப்பாளையமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்க டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் கூகுளில் பார்த்தீங்கன்னா we have all utmost technology in dentistry. We have O P G machine. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜியான we have iTero scanner with us. இந்த ஸ்கேனர் பொறுத்தளவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி மாவு மாதிரி வச்சு ஒரு பல்லை அளவெடுத்து தான் பல்லு செய்வாங்க. பட் நம்மக்கிட்ட இந்த ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்கனால டேரெக்டாக வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்க முடியும். ஸ்கேன் பண்ணி உங்களோட பல்லோட அமைப்பை ஆர்டிஃபிஷியலாக செய்கிறதுக்கு ஈஸியான ஆப்ஷன் தான் இந்த ஸ்கேனருங்க. இது இல்லாமல் we have nitrous oxide sedation for kids. குழந்தைங்க வந்து எப்போவுமே டென்டிஸ்ட்டை வந்து நினச்சி பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இங்கே வர இருக்கக்கூடிய ஆம்பியன்ஸ் தான். இப்போ நீங்கள் எங்களோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கனாலே you can get get to know about like எவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குது. We have kids play area இருக்குது. ஸோ then அதுக்கடுத்து செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே பற்களை இழந்தவங்களுக்கு we give implant solutions. இம்ப்ளான்ட்ஸ்னாலே நிறைய பேருக்கு என்ன பயம்னா, வலி இருக்குமா, இம்ப்ளான்ட்டுங்கிறது ஆர்டிஃபிஷியல் ரூட்டுன்றது நிறைய பேருக்கு தெரியாமல் ஸ்க்ரூ அந்த மாதிரி சொல்லி பயமுறுத்தியிருப்பாங்க. பட் எங்களோட செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, எங்களோட கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா, we do advanced basal implants, immediate இம்ப்ளான்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இம்ப்ளான்டேஷன் ப்ளேஸ் பண்ணோன்னா த்ரீ மந்த்ஸ் ஆகும் ஒரு பல்லை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. இம்ப்ளான்ட் ஃபஸ்ட்டு எலும்பில் புதைச்சி வச்சுருவாங்க. அந்த எலும்புகள் வந்து நல்லா இறுகின பிறகு தான் வந்து மேலே வந்து கேப் மாதிரி பொருத்துவாங்க. பட் நம்மளோட கிளினிக்கில் வந்தீங்கன்னா அதுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் ஆகும். நம்மளோட கிளினிக்கில் த்ரீ டேஸ்லேயே நம்மளால் ஃபுல் மவுத் இம்ப்ளான்ட்ஸ் நம்மளால் கொடுக்க முடியும். முழு வாய் இம்ப்ளான்ட் சிகிச்சை நம்மளால் கொடுக்க முடியும். அதுவும் த்ரீ டேஸில். அடுத்து மூணாவது நாலாவது நாள் அவங்க கடிச்சு எல்லாமே சாப்பிட முடியும். நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை, கழட்டி மாட்டுற செட்டு தேவையில்லை, பல் செட்டு லூஸ் ஆகுது இதாகுன்ற எந்த ஒரு காரணமும் நமக்கு தேவையில்லை. Direct fixed solution in seventy two hours எங்களால் கொடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் எங்களோட latest technologies. Then we are open to dental கேம்ப்ஸுங்க. நாங்கள் வந்து லயன்ஸ் கிளப்போட இணைஞ்சிருக்கோம், ரோட்டரி கிளப்போட இணைஞ்சிருக்கோம். We have two more branches in கோயம்புத்தூருங்க, சாய்பாபா colony and Thudiyalur. Coimbatore பொறுத்தளவுக்கு இன் அண்ட் அவுட் எல்லா சிட்டிஸ் அண்டு நிறைய ரூரல் ஏரியாஸில் போய் we have done dental கேம்ப்ஸுங்க. Free dental ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருக்கோம். எங்களை நீங்கள் ரோட்டரி கிளப்ஸாக இருக்கட்டும், லயன் லயன்ஸ் கிளப்பாக இருக்கட்டும், அதாவது ஹா ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். We do free dental screening camps plus ட்ரீட்மெண்ட்ஸுமே நிறைய ட்ரைபல் ஏரியாஸில் போய் பண்ணியிருக்கோம். So like as a service ஓரியன்டாகவும் we do much better in Coimbatore. We expect the same here. Uh, we'll uh, do uh, good for tribal peoples and other outskirts villagesக்கும் எங்களோட சர்வீஸ் கண் கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் ஆகும். ப்ளஸ் எங்களோட அட்வான்ஸ்மெண்ட்டை வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
So நான் டாக்டர் காயத்ரி. ஸோ கூகு டென்டல் கிளினிக்ஸோட தேர்ட் பிரான்ச் இன்றைக்கி மேட்டுப்பாளையமில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பிரான்ச் சாய்பாபா காலனியில், செகண்ட் பிரான்ச் துடியலூரில், தேர்ட் பிரான்ச் மேட்டுப்பாளையமில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா, எல்லா ஸ்பெஷாலிட்டிஸும் கவர் ஆகணுன்றதுக்காக with advanced technologies and latest equipments வச்சு we have opened it for kids and elderly patients. கிட்ஸுக்கு வலி இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு லாஃபிங் கேஸ் வச்சு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. பெரியவங்களுக்கு no teeth to fixed day teeth in two days என்ற ஸ்பெஷாலிட்டியும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். So advanced equipments and latest டெக்னாலஜிஸோட இங்கே இருக்கிற மக்கள் இதை பயன்படுத்தணுன்றதுக்காக இவ்வளோ பெரிய அளவில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் மவுத் எக்ஸ்ரே நம்ம இன் ஹவுஸில் இருக்குது. ஸ்கேனர்ஸ் வச்சுருக்கோம். அதாவது இனிஷியலாக மாவை வச்சு பல்லோட அளவுகள் எடுப்பாங்க. இப்போ வந்து அது வெறும் ஃபைவ் மினிட்ஸில் ஸ்கேன் பண்ணால் நம்மளால் செயற்கை பல்களை செய்ய முடியும்.
எல்டர்லி பேஷண்ட்ஸுக்கு வந்து எலும்பே இல்லைனாலும் நம்ம ஃபிக்ஸட் டீத் வைக்கிற இம்ப்ளான்ட் முறையில் சிகிச்சை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த இதை இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸாக நாங்கள் குகு டென்டல் கிளினிக்ஸில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு நம்ம இவ்வளோ பெரிய பிரான்ச்சை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே chief guest doctor Akilanand sir, orthodontist doctor Ravi sir, K P S hospitals M D, Sujatha Akilanand ma'am, chief dental surgeon. So இவங்கெல்லாம் வந்து doctor Puvitha ma'am, Surya hospital, doctor Sudhakar sir, Surya hospitals, இவங்க எல்லாரும் வந்து இந்த அக்கேஷனை ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக பிளெஸிங்ஸோடு நாங்கள் இந்த கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்கோம். So please do support us. Thank you.
நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். குகு டென்டல் கிளினிக்ஸ் மிகப்பெரிய ஒரு உயரத்தை இந்த வருஷம் தொட்டிருக்காங்க. அதாவது அவங்களோட மூணாவது பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. கோயம்புத்தூரில் ரெண்டு பிரான்ச் ஆரம்பித்து சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. இது அவங்களோட மூணாவது பிரான்ச்சு. குகு டென்டலினுடைய எம்டி அப்படின்னு சொல்ல முடியாது, ஆரம்பத்தில் தொழிலாளியாக இருந்து இன்றைக்கி எம்டி ஆகிருக்கிற டாக்டர் பூர்ணேஷ் வந்து அவருடைய உழைப்பால் ரொம்ப உயர்ந்தவர். அதாவது எப்படி அவர் உழைப்பால் உயர்ந்தவர்னு சொன்னோம்னா, தேடுதல்லையே இருக்கிறவர். அவர் பிடிஎஸ் தான் இருந்தாலும் எல்லாத்துலேயும் வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு யார் ஒருத்தர் அதிகமாக தேடுதல் இருக்காங்களோ அவங்கள வந்து வெற்றி தன்னால் தேடி வரும். அது வந்து அவருக்கு சாத்தியமாக இருக்குது. அவர் கையில் இன்னும் மேன்மேலும் நிறைய வெற்றிகளை தொடர்ந்து செய்யணும். அதாவது பல் மருத்துவத்தில் எனக்கு தெரிஞ்சு மேட்டுப்பாளையத்தில் ரொம்ப அட்வான்ஸ்டாக ஒரு கிளினிக்கு, அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸு, ரெண்டாவது தொழில்நுட்ப ரீதியாக ரொம்ப டெக்னிக்கலாக பல விஷயங்களை கற்றுக்கிட்டு வந்து இங்கே அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு. சும்மா நானும் செலவு பண்ணி கிளினிக் போடுறேன்லாம் போடல, ரொம்ப அட்வான்ஸ்டாக அவர்கிட்ட வந்தால் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு வரலாம். ஆல் அண்டர் ஒன் ரூஃப் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் அவர் ஒர்க் பண்ணிக்கிறாரு. இந்த குகு டென்டல் கிளினிக் வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடணும்னு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் பெற்று ஓங்கி வாழ வாழ்த்துகிறேன். டாக்டர் பூர்ணேஷ், அவங்க பேர் என்ன, டாக்டர் காயத்ரி, ரெண்டு பேரும் அவங்களுடைய கோலை வந்து இன்னும் மிகப்பெரிய லெவலில் செட் பண்ணி ரீச் பண்ணுங்கிறது என்னோடய ஆசை.
காயத்ரிங்க சார்.
அதுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.